எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். NATO நாடான ருமேனியா மீது குண்டு வீசிய ரஷ்ய அதிபர் புதின். ரஷ்யாவுக்கு எதிராக B-52 பாமர்கள் 20 லட்சம் வீரர்களை கொண்டு போர் நடத்துவோம் மிரட்டிய NATO நாடுகள். உக்ரைன் நாட்டையே இருளில் மூழ்கடித்த ரஷ்யாவின் அதிபயங்கர தாக்குதல். உக்ரைன் போற மூன்றாம் உலக போரா மாத்த ஆரம்பிச்சிருக்க நேட்டோவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னு இந்த வீடியோல பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றது தான் எங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ண பெரிய மோட்டிவேஷனா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் இன்ஃபர்மேஷன்ஸ்களை தெரிஞ்சுக்க மேல இருக்க ஐகார்டை கிளிக் பண்ணி பாருங்க. கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்திருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போகலாம். உக்ரைன் போர் நிறுத்தத்தை எப்படியாவது சாத்தியப்படுத்தணும்ன்றதுக்காக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவரால் முடிஞ்ச அளவுக்கு ரஷ்ய அதிபர் புதினுக்கு எதிராக எல்லா நகர்வுகளையும் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. ரீசெண்டா ரஷ்யாவோட மிகப்பெரிய எண்ணெய் நிறுவனங்களா இருக்க லுக்காயில், அதுக்கப்புறம் ராஸ்நெஃப்ட் நிறுவனங்களை குறி வச்சு மற்ற நாடுங்களுக்கு ஆயில் ஏற்றுமதி பண்றதுக்கு அமெரிக்கா தடை விதிக்கிறதா நேரடியா ரஷ்ய நிறுவனங்களுக்கு எதிராக ட்ரம்ப் தடை விதிச்சாருங்க. இது மட்டும் இல்லாம ஐரோப்பிய கண்டத்துல தொடங்கி உலகம் முழுக்க இருக்க ரஷ்யாவோட சொத்துங்களை வித்து அதுல வர பணத்தை உக்ரைனுக்கு ஆயுதங்களா கொடுக்கறதுக்கும் NATO நாடுங்க ட்ரம்ப் கிட்ட ஒப்புதல் வாங்கியிருந்தாங்க. இப்படி ரஷ்ய அதிபர் புத்தினுக்கு எதிராக கடுமையான அழுத்தத்தை ட்ரம்ப் கொடுக்க ஆரம்பிச்சதோட விளைவுன்றது அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் நடுவுல 30 வருஷத்துக்கு அப்புறம் நியூக்ளியர் ஆர்ம்டு ரேசஸ் தொடங்கி வச்சிருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ரஷ்யா ஒரு பக்கம் முப்படைகள்ல இருந்து அவங்களோட நியூக்ளியர் மிசைல்ஸ்களை டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்க, அதுக்கு பதிலடியா ட்ரம்ப்பும் அவர் பங்குக்கு அமெரிக்காவோட நியூக்ளியர் மிசைலா இருக்க மினிட்மேன் 3 மிசைலை இப்போ டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்காரு. இந்த சம்பவத்தோட ஒரு படி மேல போய் ரஷ்யாவோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க NATO அதுக்கப்புறம் ஐரோப்பிய நாடுகள்ல புதுசா நியூக்ளியர் மிசைல்ஸ்களையும் லாங் ரேஞ்ச் அட்டாக் பண்ற மிசைல்ஸ்களையும் டிப்ளாய் பண்றதுக்கு ட்ரம்ப் உத்தரவிட்டு இருக்கிறதா எக்ஸ்பர்ட்டுங்க சொல்லிருக்காங்க. இப்படி ரஷ்யன் ஃபெடரேஷனுக்கு எதிராக கடுமையான ராணுவ நகர்வுகளை அமெரிக்கா தொடங்கி இருக்கிறதுக்கு பதிலடியா ரஷ்ய அதிபர் புதின் உக்ரைன் மேல தாக்குதல் நடத்துற சாக்குல NATO நாடா இருக்க ருமேனியா மேல தாக்குதல் நடத்தியிருக்காரு. உக்ரைன் நாட்டுக்கு சொந்தமான ஒடேசா போர்ட் மேல நேரடியான ஏர் ஸ்ட்ரைக்குங்களை பண்ண ரஷ்ய படைங்க பக்கத்துல பார்டர்ஸ் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க NATO நாடான ருமேனியாவோட வான்பரப்புக்குள்ளையும் ரஷ்யாவோட ட்ரோன்ஸுங்க அவங்களோட மிசைல்ஸுங்க உள்ள போயிருக்குது. குறிப்பா ரஷ்யாவுக்கு சொந்தமான மோல்னியா ட்ரோன்ஸுங்க, அதுக்கப்புறம் ஈரான் தயாரிப்பா இருக்க காமிகேஸ் அட்டாக் ட்ரோன்ஸுங்களும் NATO நாடா இருக்க ருமேனியாவோட வான்பரப்பை பயன்படுத்தி உக்ரைன் மேலையும் தாக்குதல் நடத்திருக்குது. அதோட சேர்த்து ருமேனியாவுக்கு சொந்தமான கிரிண்டு கிராமத்திலையும் ரஷ்யா அனுப்பின அட்டாக் ட்ரோன்ஸுங்க நேரடியா விழுந்து வெடிச்சிருக்கிறதா குளோபல் மீடியாஸ் தகவல் வெளியிட்டிருக்காங்க. NATO நாடான ருமேனியா மேல புதின் குண்டு வீசிருக்கிறத பத்தி டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப ரஷ்யாவோட போர் நடந்துகிட்டு இருக்க உக்ரைன் நாடுன்றது தலைநகரமான கியூவோட சேர்த்து மொத்தமா 27 மாகாணங்களை கொண்டதா இருக்குது. இப்படி இருக்க பார்த்து உக்ரைன் நாடோட ரஷ்யாவோட சேர்த்து மோல்டோவா, அதுக்கப்புறம் ருமேனியா, ஹங்கேரி, பெலாரஸ் உட்பட இன்னும் சில நாடுங்களும் பார்டர்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, உக்ரைனோட பார்டர்ஸை ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க ஸ்லோவேக்கியா, ஹங்கேரி, போலாந்து, ருமேனியா இந்த நாடுங்கள்லாம் NATO கண்ட்ரிஸா இருக்காங்க.
இதுல ஹங்கேரி நாட்டை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு எதிராக தீவிரமா செயல்படாம போர் நிறுத்தம் ஏற்பட்டாலே போதுன்றது தான் அவங்களோட மனநிலையா இருக்குது. அடுத்த நாடுங்களான போலாந்து, ருமேனியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கு எதிரான போர்ல உக்ரைன் ஜெயிக்கணும்ன்றது தான் அவங்களோட நினைப்பா இருக்குதுங்க. ஏன்னா இப்ப வரைக்கும் உக்ரைன்ல லூகான்ஸ்க், டோனஸ்க், சபோர்ஷியா, கெர்சன் உட்பட 7 மாகாணங்களை கைப்பற்றி வச்சிருக்க ரஷ்ய அதிபர் புதின் ஒருவேளை உக்ரைனோட தலைநகரமா இருக்க கியூவையும் கைப்பற்றி அடுத்ததா ஒட்டுமொத்த உக்ரைனையும் ரஷ்யாவோட இணைச்சுக்கிட்டாருன்னா அடுத்து ரஷ்யன் பெடரேஷனோட குறின்றது போலாந்து, ருமேனியா மேலதான் இருக்கும்னு அவங்க நினைக்கிறாங்க. இதெல்லாம் மனசுல வச்சுதான் போலாந்து, ருமேனியா நாடுங்க உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆயுதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுலயும் நேட்டோ நாடா இருக்க போலாந்து இன்னும் ஒரு படி மேல போய் அவங்க நாட்டோட எல்லையை பயன்படுத்தி உக்ரைனோட லிவியூ நகரத்து மூலமா உக்ரைன் நாட்டுக்கு தொடர்ந்து ஆயுதம் சப்ளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்ப வரைக்கும் ரஷ்யாவுக்கு எதிராக போர் நடத்த உக்ரைனுக்கு தேவைப்படுற ட்ரோன்ஸ்ல தொடங்கி மத்த எல்லா ஆயுதங்களும் நேட்டோ நாடுங்க சார்பா அமெரிக்கா உத்தரவுப்படி போலாந்து நாடு வழியா தான் உக்ரைனுக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்குங்க. இத மனசுல வச்சுதான் ரஷ்ய அதிபர் புதின் போலாந்தை டார்கெட் பண்ணி தொடர்ந்து போர் மிரட்டல் விடுத்துக்கிட்டு இருக்காரு. இது மட்டும் இல்லாம கடந்த செப்டம்பர் மாசம் 2025 போலாந்து நாட்டுக்குள்ளார நேரடியா அட்டாக் ட்ரோன்ஸ்களை வச்சு தாக்குதல் நடத்தியிருந்தாரு. இப்ப நேட்டோவோட பெரிய தலைங்களா இருக்க பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி நாடுங்களுக்கு பயத்தை காட்டணும்ன்றதுக்காக ருமேனியா வான்பரப்புக்குள்ளார அட்டாக் ட்ரோன்ஸ்களையும் மிசைல்ஸ்களையும் உள்ள அனுப்பி சில அட்டாக் ட்ரோன்ஸ்களை வச்சு தாக்குதல் நடத்தி பயத்தை காட்டியிருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. நேட்டோ நாடு மேல ரஷ்யா கை வச்சிருக்கிறது சம்பந்தமா நேட்டோவோட சீஃபா இருக்க மார்க் ரூத்தே என்ன பேசியிருக்காருன்னா, ரஷ்யாவுக்கு எதிராக எந்த அச்சுறுத்தலையும் கொடுக்காம அமைதியா வாழ்ந்துட்டு இருந்த உக்ரைன் நாட்டை குறி வச்சு ரஷ்ய அதிபர் புதின் 3 வருஷத்துக்கு மேல தீவிரமா போர் நடத்திக்கிட்டு இருக்காரு. உக்ரைன் நாட்டுக்கு சொந்தமான மிலிட்டரி அசட்ஸ்களை குறி வச்சு தாக்குதல் நடத்திட்டு இருந்த ரஷ்யா இப்போ 2025 இருந்து உக்ரைன் மக்கள் வாழற பகுதிகளையும் குறி வச்சு தீவிரமா தாக்குதல் நடத்துறாங்க. இரண்டாம் உலக போர் காலகட்டத்துல மக்களை குறி வச்சு எப்படி தாக்குதல் நடத்தப்பட்டுச்சோ அந்த மாதிரியான மைண்ட் செட்ல தான் இப்போ புதின் உக்ரைன் மக்களை குறி வச்சும் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காரு. உக்ரைன் போரை நிறுத்திட்டு ரஷ்யாவுக்கு எதிராக போடப்பட்டிருக்க பொருளாதார தடைகளை நீக்கிக்கிறதுக்காக அலாஸ்காவில வச்சு ட்ரம்ப் பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தாரு. இந்த பேச்சுவார்த்தையுமே புதின் சரியா பயன்படுத்திக்கலன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். இரண்டாம் உலக போர் மாதிரி இப்ப உக்ரைன் போரை இன்னும் விஸ்தரிச்சு ஐரோப்பிய கண்டம் முழுக்க பரவ வைக்கிறதுக்கு புதின் திட்டமிட்டு இருக்காரு. அதுக்கேத்த மாதிரி தான் ருமேனியாவோட வான்பரப்புக்குள்ளார ரஷ்யாவோட அட்டாக் ட்ரோன்ஸுங்களும் மிசைல்ஸுங்களும் உள்ள வந்திருக்குது. ரஷ்யாவோட அட்டாக் ட்ரோன்ஸுங்க உள்ள வந்த கையோட நேட்டோவோட போர் விமானங்கள் அதை தடுக்கிறதுக்கான நகர்வுங்களை தொடங்கிடுச்சு. ரஷ்யாவோட அட்டாக் ட்ரோன்ஸுங்களால நேட்டோ நாடா இருக்க ருமேனியாவுக்கு சில சேதங்கள் ஏற்பட்டிருந்தாலும் ருமேனியா மக்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படலன்றது தான் எங்களுக்கு கொஞ்சமாவது நிம்மதியை தரக்கூடிய விஷயமா இருக்குது. 32 நேட்டோ நாடுங்களோட தலைவரா இருக்கனா ரஷ்யாவுக்கு என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுக்கறனா, ஒரு மாசத்துக்கு முன்னாடி போலாந்து மேல கை வச்சீங்க, இப்போ ருமேனியா மேல கை வச்சிருக்கீங்க.
ரஷ்யன் ஃபெடரேஷன் கிட்ட மட்டும்தான் அணு ஆயுதங்கள் இருக்கிறதா புதின் கற்பனையில வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அமெரிக்கா தலைமையில இயங்கிட்டு இருக்க NATO நாடுங்களான எங்க கிட்டயும் 6000க்கும் மேற்பட்ட அணு ஆயுதங்கள் இருக்குது. அந்த அணு ஆயுதங்களை சுமந்துகிட்டு போய் ரஷ்யா மேல தாக்குதல் நடத்துற திறன் கொண்ட மினிட்மேன் 3, ட்ரைடன்ட் ICBMல தொடங்கி பாமர் விமானங்களா இருக்க B-52, அதுக்கப்புறம் B-2 பாமர்ஸுங்களும் எங்க கிட்ட எக்கச்சக்கமா இருக்குது. NATO நாடுங்களுக்கு எதிராக புதின் அணு ஆயுத போரை தொடங்கினார்னா பதிலுக்கு நாங்களும் ரஷ்யன் ஃபெடரேஷனுக்கு எதிராக நியூக்ளியர் ட்ரைடை பயன்படுத்தி அணு ஆயுத போரை நாங்களும் நடத்துவோம்னு நேட்டோவோட சீஃபா இருக்க மார்க் ரூத்தே மிரட்டியிருக்காருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுச்சுவேஷன்ல நியூக்ளியர் ஆர்ம்டு ரேசஸ்ல ரஷ்யாவுக்கு எதிராக அணு ஆயுத மிரட்டல் விடுக்கணுன்றதுக்காக ட்ரம்போட உத்தரவுப்படி ஐரோப்பிய நாடா இருக்க ஸ்பெயின் நாட்டுல நியூக்ளியர் அட்டாக் பாமர்ஸுங்களா இருக்க B-52 பாமர்ஸுங்க நேரடியா தரையிறங்கி இருக்கிறதா குளோபல் மீடியாஸ் தகவல் வெளியிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஸ்பெயினுக்கு அடுத்ததா ரஷ்யாவோட பார்டர்ஸ் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க இன்னும் சில NATO நாடுகள்லயும் B-52 பாமர்ஸுங்களை அமெரிக்க ராணுவம் தரையிறக்கி இருக்கிறதா டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. 10 டன்னுக்கும் அதிகமான நியூக்ளியர் வெப்பன்ஸுங்களை சுமந்துகிட்டு போய் தாக்குதல் நடத்துற திறன் கொண்ட B-52 பாமர்ஸுங்க அமெரிக்காவோட நியூக்ளியர் ட்ரைட்ல அழிவுக்கான ஆயுதமா இருந்துட்டு இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்படி இருக்க பார்த்து நேட்டோவோட ராணுவ நகர்வுக்கு புதின் என்ன பதில் சொல்லிருக்காருன்னா, ரஷ்யாவோட ஆயில் நிறுவனங்கள் மேல பொருளாதார தடை விதிச்சதுல தொடங்கி எங்களோட பெட்ரோலியம் ரீஃபைனரி நிறுவனங்களை குறி வச்சு உக்ரைன் ட்ரோன் அட்டாக் பண்ணது எல்லாமே ட்ரம்ப்புக்கு நல்லாவே தெரியும். உக்ரைன் கையில லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ்ங்களை கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு ஐரோப்பிய நாடுங்க கேட்டுக்கிட்டாங்கன்னு அளவு கடந்த அட்டாக் ட்ரோன்ஸுங்களை உக்ரைன் கையில அமெரிக்கா கொடுத்திருக்காங்க. இதனால தான் ரஷ்யாவோட எண்ணெய் நிறுவனங்களை குறி வச்சு உக்ரைன் இப்ப தீவிர தாக்குதல் நடத்தியிருக்காங்க. போர்ல உக்ரைனோட இந்த தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா தான் உக்ரைன் நகரங்களுக்கு பவர் சப்ளை கொடுத்துக்கிட்டு இருக்க எல்லா ஸ்டேஷன்ஸ்ங்களையும் குறி வச்சு நாங்க இப்போ மிசைல் ட்ரோன் அட்டாக்க கண்டக்ட் பண்ணிருக்கோம். இது மட்டும் இல்லாம ருமேனியா ஒட்டி அமைஞ்சிருக்க உக்ரைனுக்கு சொந்தமான ஒடேசா போர்ட்ல தான் NATO நாடுங்க ரஷ்யாவுக்கு எதிராக போர் நடத்த மறைமுகமா ஆயுதங்களை கொடுத்துக்கிட்டு இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். இதை முன் வச்சு தான் ஒடேசா போர்ட் மேல ரஷ்ய படைங்க இப்போ ஏர் ஸ்ட்ரைக் நடத்தி இருந்தாங்க. உக்ரைன் மேல தாக்குதல் நடத்தும் போது தவறுதலா ருமேனியாவோட வான்பரப்புக்குள்ளார எங்களோட ஆயுதங்கள் போயிடுச்சு. தவறுதலா வந்த ரஷ்ய ஆயுதங்கள் ருமேனியாவோட கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரெசிடென்ஷியல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் மேல ஒருவேளை தாக்குதல் நடத்த பார்த்ததுன்னா அப்ப NATO அவங்களோட பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்து மூலமா அதை தாக்கி அழிச்சுக்கலாம். ருமேனியா போலாந்து வான்பரப்புக்குள்ளார ரஷ்ய ஆயுதங்கள் தவறுதலா உள்ள போனதை ஊதி பெருசாக்காம NATO நாடுங்க அப்படியே விடுறது தான் அவங்களுக்கு நல்லது. இதுக்கு பதிலடி கொடுக்கறன்ற பேர்ல ரஷ்யன் ஃபெடரேஷனுக்கு எதிராக உக்ரைன் கையில லாங் ரேஞ்ச் ஆயுதங்களை கொடுக்கறதோ, அதுக்கப்புறம் ரஷ்யாவோட மாகாணங்களை குறி வச்சு நேரடியா தாக்குதல் நடத்த முற்பட்டீங்கன்னா விளைவுகள் நேட்டோவுக்கு எதிராக அணு ஆயுத பேரழிவாதான் இருக்கும்ன்றத நான் திட்டவட்டமா சொல்லிக்கிறேன்னு புதின் பகிரங்கமா மிரட்டி இருக்காருங்க. இப்படி நேட்டோவுக்கு ரஷ்யாவுக்கு நடுவுல போர் பதற்றம் அதிகமாயிருக்க அதே வேளையில நூத்துக்கணக்கான உக்ரைன் படை வீரர்கள் குபியான்ஸ்க் பகுதியிலையும் அதுக்கப்புறம் லிவிவ், டினிப்ரோ பெட்ரோவோஸ்க் பகுதியிலையும் ரஷ்ய படைகளை எதிர்த்து போர் நடத்த முடியாம சரணடைகிற சம்பவமும் அரங்கேறிட்டு இருக்கிறதா குளோபல் மீடியாஸ் தகவல் வெளியிட்டு இருக்காங்க. நாளுக்கு நாள் ரஷ்யாவுக்கு எதிராக போர் நடத்த படை வீரர்கள் இல்லாம தடுமாறுற உக்ரைன் ராணுவன்றது இதே நிலைமையில ரஷ்யாவுக்கு எதிராக போர் நடத்திக்கிட்டே இருந்தாங்கன்னா டிசம்பர் 2025 முடியறதுக்குள்ளார உக்ரைன் நிலப்பரப்புல பாதிக்கு மேல ரஷ்யாவோட கைக்கு போயிடும்னு எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க.
வீடியோவை இது வரைக்கும் பொறுமையா பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க ஒரு சில நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. எங்களுக்கு நீங்க பண்ற பெரிய உதவி என்னன்னா சப்ஸ்கிரைப் பண்றது தாங்க. இதையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினைச்சீங்கன்னா சூப்பர் thanks option மூலமாவோ இல்லனா ஸ்கிரீன்ல தெரியிற QR கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால முடிஞ்ச ஹெல்ப்பை எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றவங்களுக்காக சில புக்குங்களை டேக்டு ப்ராடக்ட்ஸா கொடுத்துருக்கோம், அதையும் போய் செக் பண்ணி பாருங்க. ரெண்டு உலக போரோட அழிவை கண்ணு முன்னாடி பார்த்தும் இன்னமும் போர் நடத்திக்கிட்டு இருக்க வல்லரசு நாடுங்க போருங்களை அடியோட கைவிட்டு மக்களுக்கான அடிப்படை தேவையா இருக்க கல்வி, உணவு, மருத்துவ மாதிரியான விஷயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்க. அடுத்து ஒரு டிஃபென்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் தகவலோட நாளைக்கு உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடை பெறுவது All in Tamil.